அண்மை செய்தி ஒன்று வந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழை வெள்ளம் காரணமாக அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவிக்கிறார்கள். வெள்ள நீரில் நெற்பயிர்கள் மூழ்கியிருப்பதால் அதனை அறுவடை செய்ய இயலாமல் விவசாயிகள் தவிக்கும் அண்மை செய்தி இது. இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் சிவபிரகாசம் தரும் உடனடி தகவல்களை கேட்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாக நெற்பயிர்கள் மூழ்கின. இதனால் அந்த பயிர்களை அறுவடை செய்ய முடியாமல் தவிக்கும் அண்மை செய்தி வந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தரலாம் சிவபிரகாசம்.
வணக்கம் மோகன்ராஜ். விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாகவே பெஞ்சல் புயல் காரணமாக மிக கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த மழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மேல்மலையனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் சுமார் 10க்கும் மேற்பட்ட பகுதிகளில், அதாவது அந்த கிராம பகுதிகளில் மழைநீர் அதிக அளவு குளம் போல் தேங்கி உள்ளது. இந்த பெஞ்சல் புயல் காரணமாக அங்குள்ள நீர்நிலைகள் நிரம்பி விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. தற்போது விவசாயிகளால் பயிரிடப்பட்டுள்ள நெல் பயிரானது சம்பா சாகுபடி அறுவடைக்கு இன்னும் 10 நாட்களே இருக்கும் நிலையில் மழை நீரானது விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதால் அறுவடைக்கு காத்திருந்த நெல் கதிர்கள் நீரில் மூழ்கி சாய்ந்ததால் விவசாயிகள் செய்வதெரியாமல் தவித்து வருகின்றனர். தற்போது விவசாய நிலங்களில் இருந்து மழைநீர் வடிய தொடங்கிய நிலையில் நீரில் மடிந்து மற்றும் சேறு பகுதிகளில் சாய்ந்து கிடக்கக்கூடிய நெல் பயிர்களை விவசாயிகள் எப்படி அறுவடை செய்வது என்று தெரியாமல் மிகவும் வேதனை அடைந்து வருகின்றனர். அதாவது ஒரு ஏக்கருக்கு 20,000 முதல் 1000 வரை செலவு செய்து நெற்பயிர்களை நடவு செய்து தற்போது அறுவடைக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் அந்த நெல் பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் நனைந்தும் சேற்றில் நனைந்தும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இந்த நிலையில் நெல் அறுவடை செய்யும் இயந்திரங்கள் 3000 முதல் 5000 வரை வாங்குகிறதாக கூறப்படுகிறது. ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த அறுவடை செய்யும் இயந்திரங்கள் சேற்றில் அதிக அளவு மாற்றி அது ஜேசிபி இயந்திரம் மூலம் வெளியே இழுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தில் மூலமாகவும் அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். இதே போன்று கையால் அறுவடை செய்து எப்படியாவது நாங்கள் கடன் வாங்கி நடவு நட்ட இந்த நெல் பயிர்களில் ஓரளவுக்காவது அசலுக்காவது அறுத்து அதை விளைச்சல் செய்யலாம் என்று விவசாயிகள் நினைத்தால் அந்த பகுதியில் ஒரே ஒரு ஒரு கிராமத்திலும் அதிக அளவு ஆட்கள் தேவைப்படுவதால் ஆட்கள் கிடைக்கக்கூடிய கிடைக்காமல் உள்ள சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக அந்த பகுதியில் ஆட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் தங்கள் விவசாய நிலங்களில் விளைந்த நெல் பயிர்களை எப்படி அறுவடை செய்வது என்று தெரியாமல் மிக வேதனை அடைந்து வருகின்றனர். கடன் வாங்கி வைத்த இந்த பயிருக்கு அரசும் போதிய அளவு நிவாரணம் வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் அரசு தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், இந்த நெற்பயிர்களை அறுவடை செய்ய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. மோகன்ராஜ்.
உங்கள் விரிவான விளக்கத்திற்கு, தகவலுக்கு நன்றி சிவபிரகாசம்.